ஒரு கட்டத்தில் அதிமுக சின்னம் அல்லாத பலாப்பழ சின்னத்தில் போட்டியிட்டு ராமநாதபுரத்தில் போட்டிட்டு மூன்று லட்சம் வாக்குகள் அளவுக்கு வாங்கக்கூடிய அளவுக்குலாம் நிலைமை மாறிச்சு. அப்படி இருந்தாலும் அவர் பாஜகவோடு ஒட்டி உறவாடிட்டு இருந்தார். திடீர்னு பார்த்தா பாஜக கூட்டணி நாங்கள் வெளியே வரேன்னு சொல்லி வெளியே வந்தது. தொடர்ச்சியாக பிரதமர் மோடி வருகையின் போதும் அமித்ஷா வருகையின் போதும் அவர் சந்திப்பதற்கான நேரம் கேட்டு கேட்டு அவர் வந்து வழிமேல் விழி வைத்து காத்திருந்தார் ஓபிஎஸ். ஆனால் பாஜக தரப்புல எந்த ஒரு நகர்வுகளுமே நடக்கல. பாஜக கூட்டணி எடுத்துக்கிட்டோம்னா மேஜராக இருக்கக்கூடிய கட்சிகள் எடுத்துக்கிட்டா அதிமுக, இப்போ பாஜக ரெண்டு பேரை தாண்டி யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு நகர்ந்திருக்கிறாங்க. இந்த பாஜக கூட்டணியில் இருந்த டிடிவி தினகரனா இருக்கட்டும், ஓபிஎஸ் இருக்கட்டும், இவங்கெல்லாம் வெளியே வந்தது என்பது அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகத்தான் இது ஏற்படுத்தும். ஏன், அதற்கு என்ன காரணமா? இன்னைக்கு எழுபத்தி ஏழு இடங்கள் பெற்றிருக்கக்கூடிய கூட்டணியோடு சேர்த்து எழுபத்தி ஏழு இடங்கள் பெற்றிருக்கக்கூடிய அதிமுக கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தைந்து இடங்களுக்கு அவங்க வந்து தள்ளி இருப்பணும். கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஏழுனா கூட இருபது ஒரு இருபது சேர்த்துக்கிட்டா தொண்ணூத்தி ஏழு இடங்கள் அவங்க வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த வெற்றி பறி போனதுக்கான காரணம் யாரு அப்படின்னா டிடிவி தினகரனுடைய தேவை அதிமுகவுக்கு இருக்கு. அதை edapadi palaniswamy விரும்புறாரோ விரும்பலையோ, ஆனால் வெற்றியை தீர்மானிக்கணும், இல்லை வெற்றி வேணும், தொகுதிகளை நம்ம வந்து வென்றெடுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஓபிஎஸ் வந்தாரு, அடுத்து டிடி வந்தாரு, லாஸ்ட்ல ஏடிஎம்கே கூட்டணி வெளியே வந்துன்ற மாதிரியான விமர்சனங்களும் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இதற்கு பின்னால சில சந்தேகங்கள் இருக்கு. என்ன சந்தேகங்கள் அப்படின்னா, ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனையும் வெளியே வர வச்சதே அண்ணாமலை தான்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக அரசியல் பரபரப்புக்கு பஞ்சமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு தினந்தோறும் புது புது செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு செய்தியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சமீபத்தில் தான் பாஜகவுடைய கூட்டணியில இருந்து ஓபிஎஸ் அவர்கள், முன்னாள் முதல்வராக இருந்த, முன்னாள் அதிமுகவினுடைய முக்கிய ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஓபிஎஸ் அவர்கள் வந்து வெளியே வந்தார். பல பதவிகள் இருக்கு, இருந்தாலும் அதில் ஒருங்கிணைப்பாளர் ரொம்ப முக்கியமான பதவியாக பார்க்கப்பட்டுச்சு இல்லையா? ஸோ வெளியே வந்த பிறகு அவர் வந்து மிகப்பெரிய அளவில் தர்ம யுத்தம் நடத்தினார், நிறைய விஷயங்களை பண்ணார், பொலிட்டிக்கலாகவே நிறைய விஷயங்களை பண்ணார். ஒரு கட்டத்தில் அதிமுக சின்னம் அல்லாத பலாப்பழ சின்னத்தில் போட்டிட்டு ராமநாதபுரத்தில் போட்டிட்டு மூன்று லட்சம் வாக்குகள் அளவுக்கு வாங்கக்கூடிய அளவுக்குலாம் நிலைமை மாறிச்சு. அப்படி இருந்தாலும் அவர் பாஜகவோடு ஒட்டி உறவாடிட்டு இருந்தார். திடீர்னு பார்த்தா பாஜக கூட்டணி நாங்கள் வெளியே வரேன்னு சொல்லி வெளியே வந்தது. ஒரு பக்கம் அவருக்கு வரவேற்பு, இன்னொரு பக்கம் வந்து ஏன் இப்படி விட்டுட்டு போனார் அப்படிங்கிற மாதிரியான பல விமர்சனங்கள், அதே போல் ஆதரவு கரங்கள் எல்லாம் எழுப்பப்பட்டுச்சு. அதில் விமர்சனம் பண்ணவங்களை தாண்டி ஆதரவு அப்படிங்கிறது பாஜகவிலேருந்து வெளியே வந்துட்டாருன்னா ஒரு நல்ல கூட்டணியில் போய் சேருவார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்படுச்சு. அதுக்கு ஆனால் அதுக்கு பின்னாடி இருந்த காரணம் என்னன்றதை நம்ம செய்தி ஊடகங்களை பார்க்கும்போது நமக்கு நமக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா தொடர்ச்சியாக பிரதமர் மோடி வருகையின் போதும் அமித்ஷா வருகையின் போதும் அவர் சந்திப்பதற்கான நேரம் கேட்டு கேட்டு அவர் வந்து வழிமேல் விழி வைத்து காத்திருந்தார் ஓபிஎஸ். ஆனால் பாஜக தரப்புல எந்த ஒரு நகர்வுகளுமே நடக்கல. சமீபத்தில் கூட ஓபிஎஸ் அவர்கள் போகும்போது நயினார் நாகேந்திரன் சொன்னார், ஏன்ட்ட சொல்லி நானே பண்ணியிருப்பேன். அவருக்கு ஒன்றும் தெரியாமலாம் இருந்திருக்காது. கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவருக்கு இந்த விஷயம் கூட தெரியாதானே தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் இரண்டு பேருமே ஒரே சமூகத்தை சார்ந்தவங்க அப்படிங்கிறதுனால அவர் அவர் வளர்றது, நயினார் நாகேந்திரனுடைய இந்த வாக்குகள், அவருக்கான வாக்குகள் ஒன்று இருக்கு இல்லையா, அது அடிபடக்கூடிய சூழல் உருவாகலாங்கிற காரணத்தினால கூட ஓபிஎஸ் அவர்களை வந்து சந்திக்க விடாமல் தடுத்திருக்கலான்ற மாதிரி பல விமர்சனங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக வைக்கப்பட்டு இருக்கு. அது மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக மாறிச்சு. அதாவது ஓபிஎஸ் அவர்கள் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்தது. இப்போ அப்படியே பார்த்தோம்னா ttv dinakaran கூட்டணியிலிருந்து வெளியே வந்ததாக இன்னைக்கு அறிவிப்பு வெளியாச்சு. இதுவும் மிகப்பெரிய அளவில் சர்ச்சை பொருளாக மாறி இருக்கு. பாஜக கூட்டணி எடுத்துக்கிட்டோம்னா மேஜராக இருக்கக்கூடிய கட்சிகள் எடுத்துக்கிட்டா அதிமுக, இப்போ பாஜக ரெண்டு பேரை தாண்டி யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு நகர்ந்திருக்கிறாங்க. குறிப்பாக edapadi palaniswamy பாஜகவோட கூட்டணி வைத்ததற்கு பின்னால பல கார பல கடுமையான விமர்சனங்கள் பாஜக அதாவது அதிமுக மேல வைக்கப்பட்டாலும் edapadi palaniswamy ஒரு கிங் மேக்கராக தான் எல்லாருமே பார்த்தாங்க. ஏன் அப்படி பார்த்தாங்க அப்படின்னா, அவர் பதினோரு தோல் தேர்தல்களில் தோல்வி சந்திச்சிருக்கலாம், பல பிரச்சனைகள் அவரை சுற்றி இருக்கலாம், சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மேலே ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கலாம், இப்படி பல விஷயங்கள் இருந்தாலும் பாஜகவோட கூட்டணி வைத்த வைத்ததன் மூலமாக சசிகலா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, ttv dinakaran அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, o panneerselvam அப்படிங்கிற ஒரு பிரச்சனைன்னு சொல்லி கூடுதலாக அண்ணாமலை அப்படிங்கிறதும் ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு அந்த சமயத்தை. இப்படி நான்கு பேரை அட் அ டைம்ல ஒரே கல்லில், அதாவது பாஜக கூட்டணி வைத்ததன் மூலமாக நான்கு பேருடைய பேசு பொருளான டாபிக்கே அப்படியே ஆஃப் பண்ணக்கூடிய வேலையெல்லாம் edapadi palaniswamy ரொம்ப அருமையாகவே செஞ்சார். ஆனால் இன்னைக்கு இந்த பாஜக கூட்டணியில் இருந்த ttv dinakaran இருக்கட்டும், ஓபிஎஸ் இருக்கட்டும், இவங்கெல்லாம் வெளியே வந்தது என்பது அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகத்தான் இது ஏற்படுத்தும், பாஜகவுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்துன்ற மாதிரியான செய்திகள் தொடர்ச்சியாக சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஏன், அதற்கு என்ன காரணம்? அப்போ அமமுக கிட்ட இப்போ ttv dinakaran கிட்ட அப்படி என்ன, அவர் என்ன அவ்வளோ பெரிய கட்டமைப்பு வச்சிருக்காருன்னு கேட்டால், அதில் பிடிக்குதோ பிடிக்கலையோ அவர்கிட்ட இருக்கக்கூடிய சில உண்மைகளை நம்ம சொல்லி தான் ஆகணும். இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த அளவுக்கு அதிமுக திமுகவினுடைய வெற்றி சதவீதத்தை நீங்கள் கணக்கு பண்ணீங்கன்னா ஐந்து சதவீதம் தான் அவங்களுக்கு முன்ன பின்ன இருக்கிறாங்க. இப்போ திமுகவுடைய வாக்கு சதவீதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தி ஏழு சதவீதம், அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் முப்பத்தி நான்கு சதவீதம், முப்பத்தி மூன்று மூன்று சதவீதம், கிட்டத்தட்ட நான்கு புள்ளி ஐந்து ஐந்து. இந்த அஞ்சு சதவீதம் வாக்கு மட்டும் ஏடிஎம்கே கையில் இருந்துச்சுன்னா இன்னைக்கு edapadi palaniswamy இரண்டாவது முறையாக முதல்வராகவே இருந்திருப்பார். ஆனால் இந்த ஐந்து சதவீதம் எங்க அடிபட்டு போச்சுன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, அந்த இடத்த நிரப்பக்கூடிய வேலையை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ttv dinakaran வந்து செஞ்சிருக்கிறார். என்ன செஞ்சிருக்கிறார் அப்படின்னா, தொடர்ச்சியாக செய்தி ஊடகங்களோட நீங்க பார்க்கலாம், தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு வலுவான வாக்கு வங்கியை வைத்திருக்கிறார் ttv dinakaran சொல்லி அவர் போட்டியிட்ட கிட்டத்தட்ட அமமுக மட்டுமே இரண்டிலிருந்து இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் அவங்க கையில வாக்கு வங்கி வச்சிருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. அதே போல தென் மாவட்டங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மிகப்பெரிய அளவு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலையும் உருவாக்கினார் ttv dinakaran. அதே போல முப்பத்தி ஏழு தொகுதிகளில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ttv தினகரனுடைய கட்சி போட்டியிட்டது. அதுல கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் அவங்களுடைய வாக்கு சதவீதம் பத்தாயிரத்துக்கும் அதிகமாக இருந்துச்சு. சில இடங்கள்ல இருபத்தஞ்சு முப்பதுங்கிற அளவுக்கு போன இடங்கள் எல்லாம் இருக்கு. முப்பத்தி ஏழு தொகுதியில போட்டியிட்டும் பல இடங்கள்ல அதிமுகவுக்கு மிகப்பெரிய டஃப் ஃபைட் கொடுத்த வேலையெல்லாம் TTV dinakaran செஞ்சுட்டு இருந்தார். அவருடைய வாக்கு சதவீதம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு, இப்போ ஏன்னா அதிமுக திமுகவுடைய போட்டி இருக்கு இல்லையா, அந்த வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாங்க இல்லையா, அதுல நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா கூட அதிமுக பிளஸ் அமமுக கூட்டணியை மட்டும் அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னா இருபத்தோரு இடங்கள்ல அவங்க வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அதாவது அதிமுக வந்து ஜெயிச்சிருக்கும் கூட்டணி இருந்திருந்தாங்கன்னா அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. அந்த அளவுக்கு வாக்கு ரொம்ப டைட்டா வச்சிருந்தாரு TTV dinakaran. அதே போல திமுக அதிமுக இடையே அந்த வாக்கு சதவீதம்ங்கிறது சில தொகுதிகளை பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரங்கிற மாதிரியும், சில தொகுதிகளில் பதினஞ்சுல இருந்து இருபது மாதிரியும்ன்ற கணக்குல தான் இருந்துச்சு. அப்படி தென் மா தென் மாவட்டங்கள்ல அப்படி இருக்கும் பொழுது அந்த இப்போ அஞ்சுல இருந்து பத்து சதவீதம் வாக்கு அந்த ஓட்டுகள் எல்லாம் அதாவது பேக்கேஜ் பேக்கேஜா வச்சிருந்தாரு TTV dinakaran. ஸோ இந்த வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடிய இடத்துல TTV dinakaran இருந்திருந்தாரு. அந்த TTV தினகரனுடைய கட்சி அதிமுக கூட இருந்திருந்துச்சுன்னா இன்னைக்கு எழுபத்தி ஏழு இடங்கள் பெற்றிருக்கக்கூடிய கூட்டணியோடு சேர்த்து எழுபத்தி ஏழு இடங்கள் பெற்றிருக்கக்கூடிய அதிமுக கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தைந்து இடங்களுக்கு அவங்க வந்து தள்ளி இருப்பணும். கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஏழுனா கூட இருபது ஒரு இருபது சேர்த்துக்கிட்டா தொண்ணூத்தி ஏழு இடங்கள் அவங்க வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த வெற்றி பறி போனதுக்கான காரணம் யாரு அப்படின்னா edapadi palaniswamy தான் அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மை. அது கட்சிக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், அவங்களுக்குள்ள சேர்க்க வேணாம் சேர்க்கணுன்ற மாதிரி பல பிரச்சனை இருந்தாலும் இந்த தோல்விக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமியோட முடிவு தான் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தையும் வைக்கிறாங்க அரசியல் விமர்சகர்கள். இதுல குறிப்பாக தென் மாவட்டங்களை பொறுத்த அளவுக்கு TTV தினகரனுடைய அந்த சமூகமாக இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்தில் வாக்கு, அந்த சமூகத்தினுடைய வாக்கு TTV தினகரனுக்கு ஓரளவு கணிசமாக கணிசமாகன்றதை தாண்டி ஸ்டாண்டர்டாகவே ஒரு வா பர்சன்டேஜ் வாக்கு இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன போல இரண்டுலேருந்து இரண்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் TTV தினகரனுக்குன்னு இருக்கக்கூடிய வாக்குகள். ஸோ அந்த வாக்குகள் ஸ்பிளிட் ஆனதன் மூலமாக, அந்த வாக்குகள் தனித்து விடப்பட்டதன் மூலமாக இன்னைக்கு அதிமுக பல இடங்களை இழந்துருச்சுங்கிறதும் ஒரு உண்மை. அதே போல முக்குலத்தோருடைய அந்த வாக்குகள் தென் மாவட்டங்களில் ஐம்பது தொகுதிகள் கிட்டத்தட்ட வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அப்ப எந்த அடிப்படையில் பார்த்தாலும் TTV தினகரனுடைய தேவை அதிமுகவுக்கு இருக்கு. அதை எடப்பாடி பழனிசாமி விரும்புறாரோ விரும்பலையோ, ஆனால் வெற்றியை தீர்மானிக்கணும், இல்லை வெற்றி வேணும், தொகுதிகளை நம்ம வந்து வென்றெடுக்கணும் அப்படின்னா TTV தினகரனை கூட வச்சிருந்தா அந்த வெற்றி சாத்தியமா இருக்குன்ற மாதிரியும் விமர்சனங்கள் சொல்லப்படுகிறது. இப்படி பர்சன்டேஜ் அடிப்படையில் நீங்க பார்த்தாலும் சரி, தொகுதி வாரியாக பார்த்தாலும் சரி, TTV தினகரனுடைய தேவை எந்த அளவுக்கு இருக்குங்கிற முக்கியத்துவம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த முக்கியத்துவம் இன்னைக்கு பாஜகவும் அதிமுகவும் இழந்து விட்டதுங்கிற ஒரு விமர்சனமும் இந்த இந்த அறிவிப்பு மூலமாக TTV dinakaran பாஜகவிலிருந்து வெளியேறுகிறார் அப்படிங்கிற அறிவிப்பு மூலமாக மீண்டும் அது உறுதி செய்யப்படுகிறது. மிகப்பெரிய அளவில் வாக்கு சதவீதத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழல் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஓபிஎஸ் வந்தாரு, அடுத்து டிடி வந்தாரு, லாஸ்ட்ல ஏடிஎம்கே கூட்டணியிலிருந்து வெளியே வந்துன்ற மாதிரியான விமர்சனங்களும் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இதற்கு பின்னால சில சந்தேகங்கள் இருக்கு. என்ன சந்தேகங்கள் அப்படின்னா, ஓபிஎஸ்ஸையும் TTV தினகரனையும் வெளியே வர வச்சதே அண்ணாமலை தான் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் சொல்லப்படுகிறது. எதுக்குடா அப்படி விமர்சனம் சொல்லணுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா தொடர்ச்சியாகவே அதிமுக பாஜக கூட்டணி அமைய வேணாங்கிற ஒரு கருத்துல தான் அண்ணாமலை இருந்துட்டு இருந்ததை நம்ம பல இடங்கள் நம்ம அவரே அந்த மாதிரி தான் பேசியிருப்பார். எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சனமெல்லாம் பண்ணி பேசி இன்னைக்கு அது பேச்சு வந்து வேற மாதிரி மாறிடுச்சுன்னு வச்சுங்களேன். ஆனாலும் டிடிவி வந்து ஆரம்பத்தில் கட்சியில வந்து பாஜகவோடு சேரும் பொழுது தன்னலமின்றி பாஜகவோடு சேர்ந்து கொண்டார் TTV dinakaran சொல்லி அவருக்கு புகழ் மாலையெல்லாம் சூட்டினாரு அண்ணாமலை. கூடுதலாக என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, அந்த கூட்டணி அமைஞ்ச பிறகு அவங்களுக்கான முக்கியத்துவம்ன்றது ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. டிடிவி தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு லைம் லைட்லேயே இருக்கக்கூடிய சூழல் இருந்துச்சு. ஆனால் அண்ணாமலை ப மாநில தலைவராக இருந்து அகற்றப்பட்டு நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு அது அப்படியே தலைகீழ மாறிச்சு. டிடிவி தினகரனுடைய முக்கியத்துவமோ ஓபிஎஸ் முக்கியத்துவமோ அப்படியே குறைக்கப்பட்டு ஓபிஎஸ் எல்லாம் கால் கடுக்க காத்துட்டு இருந்தது தான் அதிகம். பிரதமர் மோடியை சந்திக்க முடியல அப்படிங்கிற கிட்டத்தட்ட அவர் வெளியே வந்ததுக்கான முக்கிய காரணங்களை ஒன்று நம்மளை வந்து ரொம்ப டிகிரேட் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் ஓபிஎஸ் இருந்ததாகலாம் சொல்லப்பட்டது. அதன் காரணமாக தான் அவர் வெளியே வந்தார். இப்போ இப்படி இருக்கும் பொழுது ஒரு பக்கம் பாஜகவையும் நம்ம வந்து ப பழி தீர்த்த மாதிரி ஆயிடுச்சு, இன்னொரு பக்கம் ஏடிஎம்கேவுக்கும் ஒரு டஃப் ஃபைட் கொடுக்க போகிற மாதிரி ஆயிடுச்சுன்ற கணக்கா அண்ணாமலை தான் இந்த இரண்டு பேரையுமே வெளியே வர வச்சிருக்காருங்கிற கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத இனி வரக்கூடிய நாட்களில் நம்மளால் பார்த்து புரிஞ்சிக்க முடியும். சார், அது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பிஜேபி ஏன் இப்போ ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்க? இப்போ சால்வ் பண்ணியிருக்கலாமே, ஓபிஎஸ் வெளியே போயிருக்கும்போதே நீங்கள் சால்வ் பண்ணியிருக்கலாமன்ற மாதிரி பல விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் அக்டோபர் செப்டம்பர் மந்த்துக்கு அக்டோபர் இந்த ஒன்று ரெண்டு மாசத்துல பீகாரோட எலெக்ஷன் வந்து நடந்துகிட்டு இருக்கு, நடக்க போகுது. இந்த பீகாரோட எலெக்ஷனில் ராகுல் காந்தி கடுமையாக எதிர்பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த வாக்கு திருட்டு பிரச்சனை, அதே போல் இந்த மசோதா, முதல்வரும் பிரதமரும் முப்பது நாள் சிறையில் இருந்தாங்கன்னா அவங்களை வந்து பதவியில் நீக்கக்கூடிய இந்த மசோதான்னு சொல் இந்த மசோதா இரண்டு மூன்று முக்கியமான பிரச்சனைகளை பீகாரில் போட்டு அடி அடின்னு அடிச்சு எல்லாம் எதிர்கட்சிகள்லாம் களத்தில் இறங்கி ஆட்டமே வந்து நம்ம எரிமலை குழம்பு மாதிரி இங்கே கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல பாஜக வந்து பர்ஃபார்ம் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. அந்த காரணத்தினால தான் அமித்ஷா அவர்களோ இல்லை வந்து பிரதமரோ சரியான முறையில் இவங்களை அணுக முடியல. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ஒருவேளை அமைதி பேச்சுவார்த்தைக்கான சூழல் கூட உருவாகலாம். ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு பேசலாம், டிடிவி தினகரனை கூப்பிட்டு பேசலாம், இன்னும் யார் யாரெல்லாம் அதிருப்தியில் இருக்கிறாங்களோ எல்லாரையும் கூப்பிட்டு பேசலாம். குறிப்பாக அண்ணாமலையை வந்து கூட வச்சுக்கிட்டா இன்னும் அவங்களுக்கு வந்து இந்த தேர்தல் அவங்களுக்கு ஒரு பலமாக இருக்குங்கிற மாதிரிலாம் சொல்லப்படுகிறது. அது எப்படி பண்ண போறாங்கன்றதெல்லாம் அடுத்தடுத்த இவங்க சொன்னது போல இந்த எலெக்ஷனுக்கு பிறகு என்ன நடக்குதுங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ வந்து சசிகலா ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், டிடிவி தினகரன் ஒரு பக்கம், இப்போ sengottaiyan ஒரு பக்கம், இவங்க நாலு பேரும் சேர்ந்து யார் பக்கம் சாய போறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் ஒரு இப்போ டிடிவி இருக்கக்கூடிய இந்த வாக்கு சதவீதம் மாதிரி ஓபிஎஸ் வாங்கின ஒரு மூணு லட்சம் வாக்குங்கிற கணக்கில் ஒரு நாலஞ்சு சதவீதம் வாக்கு யார் பக்கம் சாய போகுதுங்கிறத இங்கே தீர்மானிக்க, கிட்டத்தட்ட வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த வாக்கு சதவீதத்தை வைத்திருக்கக்கூடியவர்கள் யாருக்கு ஆதரவு கொடுக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? Sengottaiyan, O P S, T T V Dinakaran, Sasikala இவங்க நாலு பேருமே டிவிகே பக்கம் போவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்கப்படுகிறது. டிவிகே பக்கம் ஒரு ஒருவேளை அவங்க போறாங்க அப்படின்னா இவங்க எல்லாருமே ஒரு சீனியர் டைப் லீடர்ஸ், இவங்க இவங்களை ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவுக்கு டிவிகேல விஜய் அவர்களுக்கு மெச்சூரிட்டி இருக்கா அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் வைக்கப்படுகிறது. ஸோ இது அதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுகிறது. ஒரு பக்கம் இப்போ sengottaiyan இப்போ வந்து இவர் போனார், அன்வர்ராஜா போன மாதிரி sengottaiyan திமுகவில் தஞ்சம் அடையலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுகிறது. சரி, எது எப்படி இருந்தாலும் இந்த ஐந்து சதவீதம் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இந்த நான்கு ஐந்து சதவீத வாக்குகள் யார் வாங்க போறாங்க, யார் இவங்களை தட்டி தூக்க போறாங்கன்றது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கேமாவே போயிட்டு இருக்கு. இந்த கேம்ல என்னென்ன நடக்குது, எப்படி இந்த கேம் வந்து அடுத்தடுத்து நகரப்போகுதுங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் ரொம்ப தெளிவாகவே நம்ம பார்க்கலாம். நன்றி.